நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். பிரச்சனை எல்லாருக்கும் வருது தானே. ஏதாவது ஒரு ரெகுலர் விஷயம், அதை நம்ம எப்படி சரியான முறையில் பயன்படுத்துறது? ரெகுலர் விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். சிம்பிளாக ஒன்றே ஒன்று நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. ரெகுலர் விஷயங்களை ஒன்று, அது என்ன, அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீட்டிலையா இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நம்ம இருக்கிற இடத்துல எப்படி ஒழுங்காக வச்சுக்கிறது, நம்ம இருக்கக்கூடிய இடத்தினுடைய சூழ்நிலைகள் நம்மளை எப்படி மாற்றும், நம்மளை எப்படி சந்தோஷமா வச்சுக்கும், நம்ம வேலை செய்யற இடத்த சுத்தி எப்படி நம்ம வச்சுக்கிட்டா நம்மளை உற்சாகப்படுத்திக்கலாம், அது நமக்கு எவ்வாறெல்லாம் உற்சாகத்தை தரும். ஃபார் எக்ஸாம்பிளா நீங்க ஒரு சிஸ்டம் வேலை பார்க்குறீங்க, அந்த இடத்துல எல்லாமே ப்ராப்பரா இருந்துச்சு அப்படின்னா, ப்ராப்பர்னா எல்லாமே இருக்கும், சிஸ்டம் அதுக்கான செட்டப் உள்ள அமைப்பு கரெக்டாக இருக்கும். அது மட்டும் போதுமா? இல்லை நம்ம வீட்டில் ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், அந்த இடம் எப்படி இருக்கணும்? ஒரு ஹால் எடுத்துக்காங்க, ஹால் எப்படி இருக்கணும்? ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு அமைப்பாக வச்சுக்கலாம். நான் அதுக்கு கமெண்ட் பண்ண வரல. இருக்கிற இடத்துல எவ்வாறு சுத்தமாக இருக்கிறது, அன்வான்ட் திங்ஸ் எதுவும் பக்கத்தில் இருக்காம பார்த்துக்கணும். பேப்பரு, கஜமுஜா கஜா அப்படி ஏதாவது குப்பைகள் இல்லாமல் நீட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு ஆரோக்கியமான சூழல், நமக்கு மன அமைதி. குப்பை குளம் துணி மணி எல்லா பேப்பரும் எல்லாம் ஒரு இடத்துல கிடக்குது, அந்த இடத்துல போய் உட்கார்ந்து நம்மளோட கவனத்தை ஃபுல்லாக செலுத்தி படிக்கிறவும் முடியாது. ஒரு ஃப்ரீடமாக உட்கார்ந்து பேசுறதுக்கும் வாய்ப்பு கிடைக்காது. ஏதாவது மனசு பல பக்கத்து தோணும். அதுபோல சிஸ்டத்தில் வேலை பார்க்குறோம், அந்த வேலை பார்க்குற இடம் கீபோர்டு, நம்ம உட்கார்ந்துருக்க இடம் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அன்வான்ட் பேப்பர் எதுவும் அங்கே இருக்கக்கூடாது, அன்வான்ட் திங்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, கம்ஃபர்டபுளாக இருக்கணும். மொத்தத்தில் கம்ஃபர்டபுளாக இருந்தோம் அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். அது நம்ம வேலை செய்யறதுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை தரும்.
ஒரு கஷ்டப்பட்டு அந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு நம்ம இஷ்டப்பட்டு செய்யணும் அப்படின்னா அந்த இடம் ஒரு ஆரோக்கியமான சூழலா வச்சுக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? அன்வான்ட் திங்ஸ் எல்லாமே வெளியில தூக்கி போட்டுறணும். நம்ம மனசை ஃப்ரீயா விட்டுறணும். ஒரு மன இறுக்கத்தோட வேலை பார்க்கக்கூடாது. அங்க அந்த பொருள் இருக்கு, அங்க அந்த பொருள் இருக்கு, இது இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி அந்த வேலையை பார்க்கக்கூடாது. நம்ம சுதந்திரமா அந்த வேலையை பார்த்தோம் அப்படின்னா நமது மனசுக்கும் மிகப்பெரிய உற்சாகத்தை தரும். இன்னும் சொல்லப்போனா ஒரு நல்ல விதமான எண்ணங்கள், நல்ல விதமான சிந்தனைகள் நிறைய நம்மளை நோக்கி வரும். ஒரு பாதையில வேகமா நடந்து போறோம், அந்த பாதை எப்படி இருக்கும்? நேரா இருந்தா வேகமா போயிடலாம். ஒரு கல்லு முள்ளு பாதையெல்லாம் கச்சா முச்சா ரோடு டேமேஜ் அப்படி கிடந்தா நம்ம போய் சேரக்கூடிய இலக்கு போக முடியாது. அது போலத்தான் நம்ம இருக்கக்கூடிய இடங்கள் எப்பவுமே சுத்தமா இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டா நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம், குடும்பத்தையும் சந்தோஷமா வச்சுக்கலாம். நமக்கு நல்ல எண்ணங்கள் உருவாகலாம், நல்ல சிந்தனைகள் வரலாம். ஸோ நீங்க நல்ல விதமா ஒர்க் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, நல்ல விதமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நல்ல எண்ணங்களா மனசுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைச்சா இருக்கிற இடத்த எப்பவுமே சுத்தமா வச்சுக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.